குழந்தை அழுதாலே பாலுக்கு தான் அழுது அப்படின்னு பயப்படுறாங்க அப்படி கிடையாது குழந்தைக்கு எதை சொல்லணும் சொல்ல முடியும் அதுக்கு தெரிஞ்ச ஒரே லாங்குவேஜ் வந்து தான் ஸோ என்ன தொந்தரவு இருந்தாலும் அதுக்கு அழுதான் செய்யும் அதே மாதிரி யூரின் போனா அந்த இடம் வெட்டா இருக்கும் சோ அதுக்கும் அழுதுதான் காமிக்கும் அந்த யூரின் போறப்பையும் அழதா செய்யும் அப்பதான் நம்மளும் பார்ப்போம் அதே மாதிரி மோஷன் போறப்பையும் குழந்தை அழுதுட்டு தான் போகும் சோ அப்பையும் நம்ம வந்து பார்க்கணும் சம்டைம்ஸ் மோஷன் போகும்போது நமக்கு அழாமையும் கூட போயிருக்கும் நம்ம தான் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியது அழுது அழுதாலே பாலுக்கு தான் அழுகுது அப்படின்னு நினைச்சா அது தப்பான விஷயம் அது நம்ம கொடுக்கும்பொழுது அது நல்லா குடிக்குது அப்படின்னா அது பசியில இருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படி இல்லை அப்படின்னா சில நேரங்கள்ல அதுக்கு வயிறு வலி மாதிரி அப்படிலாம் இருக்கலாம் அந்த மாதிரி வயிறு வலி இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம குழந்தைய கொஞ்சம் தோல்ல போட்டோ இல்ல குப்பரை போட்டோ படுக்க வச்சுட்டு நல்ல துணியில ரேப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸா இருக்கா ரொம்ப சொர சொரப்பா துணி இருக்கா இல்ல அதுக்கு பக்கத்துல ஏதாவது அன்கம்ஃபர்டபுளா இருக்கா இல்ல ஃபேன் வந்து கரெக்டான காத்து கிடைக்கிதா கூலிங் கரெக்டா இருக்கா இது நம்ம செக் பண்ண வேண்டியது அதெல்லாம் மீறியும் குழந்தை அழுகுது அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து டாக்டர் போய் பார்க்க வேண்டியது இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு ஃபாலோ ஃபார் மூ